வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம் கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி வந்திருக்கிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது இந்த கெஜலட்சுமி யோகம் ஏற்படும் இந்த கெஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல முதன்முறையா பார்த்துருக்கறீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பெல்ட் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும் விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு மன பக்குவம் அதிகமாக உடையவர்கள் ஒரு வயதாக இருந்தாலும் அதுல ஒரு மெச்சூரிட்டின்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் ஒரு பதினேழு வயசு ஒரு பதினைந்து வயசு அன்பர்களுக்கு கூட அந்த மெச்சூரிட்டின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும் ஏன்னா அவங்க சின்ன வயசுல இருந்து வெளி நபர்கள் கிட்ட அதிகப்படியாக பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க வெளியில இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே இவர்களை அவமானப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த மாதிரி எல்லாம் சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வந்திருக்கும் அந்த இடத்துல அதிகப்படியாக அந்த அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்தித்த இந்த ராசி என்பது இருக்கின்ற ஒரு தான் இருக்கும் இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுடைய எட்டாம் இடத்துல கிடைக்க போகுது எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் அதிகப்படியான வம்பு வழக்குகள் நோய் நொடி இந்த மாதிரியாகலாம் அதிகப்படியான பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாவகமும் கூட அப்போ இந்த இடத்துல கஜலட்சுமி யோகம் எதை நோக்கி செயல்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குருன்றவர் உங்களுடைய தனம் குடும்ப வாக்கு அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து சுக்ரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய விரையாதிபதி உங்களுடைய கலத்திராதிபதி இந்த நான்கு விஷயங்களுக்குள்ளதான் உங்களுக்கு அந்த எட்டாம் இடம் ஒரு சில மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த குடும்பத்துல ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது திடீர் திருப்பங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம் இந்த காலகட்டம் குழந்தைகள் இல்ல குழந்தைகள் வளர்ப்புல அதாவது குழந்தைகள் பெறதுல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு ஐவிஎஃப் எடுத்தாலும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்ன டாக்டர்ஸே பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு சில நிவர்த்திகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க நீங்க இந்த மாதிரியான ரெகுலர் ட்ரீட்மெண்ட் நீங்க போய்கிட்டே இருக்கிறீங்க விருச்சிகராசி என்பவர்கள் அதனால அந்த குழந்தை எப்படியாவது உங்களுக்கு வேணும் அப்படின்ற ஒரு ஒரு முயற்சியின் பேர்ல இப்போ மருத்துவர்கள் மூலமாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படின்றது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம் அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த கணவன் மனைவி ஒற்றுமைன்றது பெரிய அளவுக்கு ரொம்ப தூரமா போயிடுச்சு இன்னமே ஒட்டவே ஒட்டாது அப்படின்ற மாதிரியாக தான் அந்த கணவன் மனைவி உறவுகள்ன்றது இருக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா பயங்கரமான கோர்ட் கேஸ் வழக்குகள் அந்த வழக்குகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒரு வக்கீல் வந்து உங்களுக்கு சாதகமாக சொல்வாரு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதே வக்கீல் வேற விதமாக சொல்வாரு அந்த மாதிரியாக நீங்களே என்ன முடிவு பண்றதுன்னு தெரியாது இது நமக்கு நல்லதா நடக்குதா இல்ல கெடுதலா நடக்குதா இல்ல நம்ம தவறான முடிவுகளை எடுத்துட்டோமா அப்படின்ற மாதிரி அந்த கணவன் மனைவி ஒற்றுமையில மூன்றாவது நபர் தலையீட்டுனால மிக பெரிய பிரிவுகள் எல்லாம் சந்தித்த இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு பெரிய அளவு திருப்பங்கள் பெரிய அளவு மாற்றங்களை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது அது பிரிவுகளாக இருக்கலாம் இல்ல ஒன்று

கொடுக்கும் இந்த விருச்சிக அன்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள்ன்றது இந்த காலகட்டம் நடக்கும் அதுதான் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த யோகம் யோகமாகப்பட்டது இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய பணத்தை இரட்டிப்பாக்குறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மென்ட் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாசத்துல அது மூன்று மடங்காக ரிட்டர்ன் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிகராசி ராசி அன்பர்களுக்கு இருக்கும் திடீர் ராஜயோகத்தை கூட கொடுக்கும் சில பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க மலேசியா சிங்கப்பூர் மலே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற இடத்துல எல்லாம் இருக்கிறவங்க அந்த லாட்ரின்றத நிறைய விரும்புறாங்க அதை எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஆசைப்படுறாங்க அதுல எல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் எப்போதுமே விழாத சில லாட்ரிஸ் இவங்களுக்கு இப்ப விழும் அந்த மாதிரி எல்லாம் யோகம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த விருச்சிகராசி ராசி இந்த மாதிரியாக எல்லாம் உங்களுடைய லைஃப்ல இருக்கு அப்படின்னா கீழ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க எனக்கு எனக்கு இந்த மாதிரியாக குடும்ப பிரச்சனைகள் இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி லாட்ரி வாங்கணும்னு நினைக்கிறேன் அடுத்து என்னுடைய குழந்தைக்காக நான் சில முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்கிறேன் இப்படி என்னென்ன முயற்சிகள் பண்றீங்களோ அது எல்லாத்தையுமே கீழ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சுப விரயங்களாக தான் மாற மாறப்போகுது நீங்க குழந்தைக்காக செலவு பண்றது அங்க ஒரு குழந்தை வரும் அடுத்து உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த செலவுகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம் அடுத்த குடும்பத்துல பிரிவுகளுக்காக செய்யக்கூடிய சில செலவுகள் அந்த குடும்ப ஒற்றுமைக்காக பண்ணலாம் இப்படி அந்த விரயங்கள் ஆகப்பட்டதும் உங்களுக்கு சுப விரயங்களாக உண்டான ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல வேலைக்காக அதிகப்படியாக போராடுவாங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் தொடர்ந்து வேலை பார்ப்பாங்க நல்ல ஒரு டெடிக்கேட்டடோட இவங்களை மாதிரி யாருமே வேலை பார்க்க முடியாதுங்க அந்த ராசி என்பர்களை மாதிரி வேற யாராலையும் அலுவலகத்துல வேலை பார்க்க முடியாது மற்றவர்களாவது பொழுதுபோக்கிக்கிட்டே அதாவது ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு ஒருத்தர்கிட்ட ஜாலியா இல்ல டீக்கு எந்திரிச்சு போய் போகிறது இல்ல ஒரு ஒரு விதமான ஒரு பேச்சுவார்த்தைகளோட அந்த வேலைகளை செய்வாங்க ஆனா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு வேலை செய்யறாங்க ஆபீஸ்ல அலுவலகத்துல வேலை செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப டெடிகேட்டட ஒரு இன்டர்வல்க்கு கூட எந்திரிச்சு போக மாட்டாங்க ஒரு டீ காபி குடிக்கணும் ஒரு லஞ்சுக்கு போகணும் லஞ்ச் டைம்ல கூட வேலை இருந்ததுன்னா அந்த முடிச்சிட்டு வந்துறேன் இந்த முடிச்சிட்டு வந்துறேன் இந்த முடிச்சுட்டு வந்துறேன் அப்படின்னு அந்த வேலை தான் இவங்களுக்கு உயிரே வேற எதுவுமே இவங்களுக்கு உயிரே கிடையாது அந்த அளவுக்கு அந்த வேலைன்னு வந்துருச்சுன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டெடிகேட்டடா வேலை செய்வாங்க அதுலயே பாத்தீங்கன்னா விருச்சிகராசி என்பர்கள் ரொம்ப பாவம் அவங்களுக்கு அந்த இடத்துல ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகள் வேற யாருக்குமே ஏற்பட்டு இருக்காதுங்க ஏன்னா இவங்கதான் ரொம்ப உண்மையாகவும் ஒரு ரொம்ப ஒரு நேர்மையோடையும் நீங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க உங்களுக்கே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவமானங்கள் வந்திருக்கும் அவமான உயரதிகாரிகள் இந்த அளவுக்கு அவங்க திட்டி நீங்க வாங்கினதும் கிடையாது அந்த அளவுக்கு கடுமையான சொற்கள் அவருக்கு என்ன நேரத்துல எந்த பிரச்சனையும் அவரும் உங்க விருச்சிகராசியா இருப்பாரோ ஒரு வாட்டி எதுக்கும் கேட்டு வச்சுக்கோங்க அந்த மாதிரியாக உயரதிகாரிகள்னால அதிகாரிகள்னால மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகளை சந்தித்து ஒரு கடுமையான ஒரு அவமானங்களையும் கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருப்பீங்க இப்போ இந்த காலகட்டம் அந்த வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் உங்களுக்கு தீர்ந்துடும் ஏன்னா அந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த வேலைக்கு உண்டான பிரச்சனையை தரக்கூடியவரும் நம்ம குரு பகவான் தான் அதனால அந்த குரு பகவான் சுக்கரனோட சேர்ந்து இருக்கும்போது ஒரு மாத காலகட்டத்திற்கு அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனா கொடுப்பார் கொஞ்சம் சாதாரணமா இருப்பா ஒண்ணும் பெரிய அளவுக்கு ரொம்ப மனசுல போட்டு ஒண்ணும் வர்த்திக்காத அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகளை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கு அதனால நீங்க நான் வேலையை விடணும் வெளியில மேடம் வந்துடலாமா கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பு நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் வேலை செய்யும் போது உங்களுடைய பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சு மத்த கம்பெனில வேலை கொடுக்க மாட்டாங்க அதனால நீங்க இருக்கக்கூடிய இடத்தை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க இப்படி இப்படி விட்டு உங்களுடைய பிரார்த்தனை தெய்வத்துக்கு விட்டுருங்க எந்த தெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த தெய்வத்துக்கு அந்த ஒரு கடுமையான சொற்களை விட்டுருங்க அந்த தெய்வம் உங்களை பார்த்துக்கும் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கும் அந்த அளவுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த வேலையில இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும் அடுத்து பாத்தீங்கன்னா திடீர் மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம் அதை பத்தி தெரிஞ்ச விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட நீங்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி வணக்கம்